goat படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறத தொடர்ந்து விஜயினுடைய ரசிகர்கள் இப்போ இருந்தே கொண்டாட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. இயக்குனர் venkat prabhu இயக்கத்துல நடிகர் விஜய் நடிப்புல வெளியாக போற படம் goat. இந்த படம் விஜய் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. இயக்குனர் venkat prabhuவை பொறுத்த வரைக்கும் தல அஜித்தை வைத்து மங்காத்தா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்திருந்தாரு. அந்த படம் அஜித் மற்றும் venkat prabhu இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமா அவங்க கேரியர்ல ரொம்ப முக்கியமான ஒரு படமாக மாறியது. அதனாலேயே விஜய்க்கும் அதே மாதிரியான ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுக்க போறாரு venkat prabhu அப்படிங்கிறதுல விஜயினுடைய ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்ப்போட காத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல விஜயோட சேர்த்து பிரபுதேவா, prashanth, அதே போல sneha, லைலா அப்படின்னு ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்களே இணைந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. அதனாலேயே இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பும் எகிரி இருக்கு. விஜயும் snehaவும் கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இணைந்து நடிக்கிறார்கள் அப்படிங்கிறதே அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸை ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு yuvan shankar raja இசையமைக்கிறாரு. அதனாலேயே ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. venkat prabhuவும் பேசும் பொழுது நடிகர் விஜயினுடைய சினிமா கெரியருக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஃபேர்வெலா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் இந்த படத்தினுடைய ப்ரமோஷன் பத்தின பேச்சு எழுந்தப்போ இந்த படத்துக்கு ஆடியோ லான்ச் இருக்காது அப்படிங்கிறது விஜய் ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தது. ஏன்னா ஆடியோ லான்ச்ல விஜய் பேசக்கூடிய அந்த 10 நிமிஷம் விஜய் பேசக்கூடிய அந்த குட்டி ஸ்டோரியை கேட்கறதுக்காகவே ஒட்டுமொத்த ரசிகர் பட்டாளமும் காத்திருப்பாங்க. ஆனா இந்த முறை விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு நடைபெற இருக்கிறதுனால இந்த goat படத்தினுடைய ஆடியோ லான்ச் நடைபெறாது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நமக்கு அதிகாரப்பூர்வமாகவே படக்குழு தரப்புல இருந்து சொல்லிட்டனால ரசிகர்கள் ரொம்ப ஏமாற்றமா இருந்தாலும் படத்தினுடைய அப்டேட்டை தொடர்ந்து வெளியிட்டுட்டே இருந்தாங்க படக்குழு. First single, second single, third single அப்படின்னு அதுல சில கலவையான விமர்சனங்களையும் பெற்றிருந்ததை நம்ம பார்க்க முடிந்தது. இது எல்லாத்தையும் சரி கட்டுற வகையில தான் ட்ரெய்லர் இருந்தது. அதை தொடர்ந்து அர்ச்சனா கல்பாத்தி பேசுறப்பவுமே எப்பவுமே அதிகமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு புள்ளியையும் வச்சிருக்கிறத கவனிக்க முடியுது. இந்த நிலையில இன்னும் 4 தினங்கள்ல வெளியாக இருக்கிற goat படத்துக்கு இப்ப இருந்தே ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. விஜயினுடைய படம் ரிலீஸ் அப்படின்னாலே ஒரு திருவிழா போல இருக்கும். ஆனா தமிழ்நாடு, கேரளா மட்டும் இல்லாம கனடாவில விஜயினுடைய ரசிகர்கள் எல்லாருமே வியக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அந்த வகையில தான் கனடாவினுடைய vijay makkal இயக்கத்தினுடைய தலைவர் கார்த்திக் அப்படிங்கிறவருடைய தலைமையில வானத்துல goat படத்தினுடைய கொடியை பாராசூட் மூலமாக தொங்கிக் கொண்டே விஜயினுடைய உருவம் பதித்த கொடியை பறக்க விட்டிருக்கிறார்கள். அது சமூக வலைதளங்கள்ல பெரும் வரவேற்பையும் பெற்றிருக்கு. இந்தியா மட்டும் இல்லாம கனடாவில விஜய்க்கு இருக்கக்கூடிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிறது எல்லோரையுமே வியக்க வைக்கக்கூடியதாக இருக்கு. அந்த விஷயம் அவருடைய ரசிகர்கள் மத்தியில இன்னுமே உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கு.